With nature. இயற்கையில காணாம போயிடுங்க அப்படின்னு நிறைய தடவை என்னுடைய ஆசிரியர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவர் ஏன் இப்ப அடிக்கடி இப்படி சொல்றாரு, நேச்சர்ல காணாம போயிடுங்க அப்படின்னு சொல்றாரு, கரைஞ்சி போயிடுங்கன்னு சொல்றாருன்னு யோசிச்சிருக்கேன். இன்றைக்கு உண்மையிலேயே நேச்சரோட கரைஞ்சி காணாம போகும்போது என்னால இந்த இயற்கையோட எவ்வளவு அழகா கனெக்ட் பண்ண முடியுது தெரியுங்களா? எப்படிப்பட்ட நேச்சர், சத்தம் எவ்வளவு அழகா இருக்கு, வானத்தை பாருங்க, மரங்களை பாருங்க, அதுல இருந்து வரக்கூடிய ஒளியை பாருங்க. அதாவது எண்ணம் இல்லாம இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்கல்ல. When we get lost with nature, கட்டாயமா நமக்கு தாட்ஸ் வரவே வராதுங்க. இயற்கையோடு நம்ம கனெக்ட் பண்ணி இருக்கும்போது எண்ணங்கள் நம்மளை விட்டு காணாம போயிடும். ஸோ எப்போ வந்து நம்ம எண்ணம் இல்லாம இருக்கணும்னு நினைக்கிறோமோ அப்ப நிச்சயமா கெட் லாஸ்ட் வித் நேச்சர்.